அது India Today அந்த சர்வே போட்டது. இந்த சர்வே மோடி டேபிள்ல இருக்கு, மோடி நம்புறாரு. தமிழ்நாட்டில் 38 எம்பி திமுக அணிக்கு, திமுக காங்கிரஸ் அணிக்கு வரும்னு போட்டிருக்கான். மோடி அதை நம்புறாரு. இதுல உள்ள மற்ற புள்ளி விவரங்களையும் சொல்றேன், முக்கியமான இன்னொரு இதையும் சொல்லிடுறேன். அது சீமான் தொடர்பானது தான். இதுல லிஸ்ட் ஆஃப் the பார்ட்டிஸ்ன்னு போட்டிருக்கான். அதானி அவங்க குழும இதுன்னு சொல்றாங்க இந்த பத்திரிகை. அதுல லிஸ்ட் ஆஃப் the party அதர்ஸ்ல நாம் தமிழரை கருத்து கணிப்புல வைக்கல, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியான நாம் தமிழரை கருத்து கணிப்புல வைக்கல. அப்போ அதர்ஸ்ன்னு போட்ட 22ல பெரும்பகுதி நாம் தமிழருக்கு நாம் எதிர்பார்க்கிறோம். அதை திரும்ப சொல்றாரு. நீங்க உங்களுக்கு அனுபவம் வரல, உங்களை குழாய் அடிக்கிறோம்னு சொல்லி நம்பிட்டு இருக்கிறீங்க. நிச்சயமா இந்த India Today சர்வே படியும் 22 வாக்குகள் அதர்ஸ்ன்னு போட்டதுல பெரும்பகுதி சீமானுக்கு தான் வரும். அது மட்டுமல்ல, திமுக அதிருப்தி வாக்குகளும் சீமானுக்கு தான் வரும். அதிமுக என்டிஏ பொருந்தா கூட்டணியா எலித்தவள நட்பாட்டு போகக்கூடிய வாக்குகளும் வந்து சீமானுக்கு தான் வரும். இந்த கருத்து கணிப்புல மற்ற என்டிஏ கட்சிகள் எல்லாம் சேர்த்து வச்சும் ஸ்டாலினுக்கு 12 விழுக்காடு வித்தியாசம்னு வருது. இந்த பாட்டம் லைன்ல கீழ்மட்டத்துல சீமானை பற்றி தான் அவங்க புறக்கணிக்கிறாங்க. மற்றபடி மேல்மட்டத்துல அவங்க சொன்னது கரெக்ட்னு தான் மோடியும் நம்புறாரு. அந்த வகையில் இன்னைக்கு தமிழ்நாட்டை பற்றியும் யார் என்ன சொன்னாலும் India Today கருத்து கணிப்பின் தாக்கம் தான் மோடி மனசுல பெருசா இருக்கும். நான் சீமான் வந்து வன்னியர் பறையர் ஒற்றுமையை சொல்லி படையாட்சி பறையர் ஒற்றுமைக்காக நான் இருக்கிறேன். மற்ற திராவிட கட்சிகள் வன்னியரையும் பறையரையும் பிரித்து இது பண்றாங்க. நான் ரெண்டு பேரும் ஒற்றுமையா நின்று வெற்றி பெற போறேன். யுனைட் அண்ட் வின்னுங்கிறதான் என் பாலிசி, டிவைட் அண்ட் ரூலுங்கிறது தான் திராவிட கட்சிகள் பாலிசிங்கிறத சீமான் முன்னெடுத்து களமாடுறாரு. குறிப்பாக ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாஸ் பண்டிதார், MC ராஜா இவங்களோட முப்பெரும் விழாவை கொண்டாடினாரு. ஸோ வடதமிழக அரசியலில் வன்னியர் பறையர் ஒற்றுமையை முன்னெடுத்து சீமான் களத்துக்குள்ள வராரு. பெருமளவு வடதமிழகத்தில் சீமானுக்கு ஆதரவாளர்கள் வந்து பறையர்கள் தான். ஸோ அங்கே வடதமிழகத்தில் நடக்கக்கூடிய பொலிட்டிக்கல் போலரைசேஷனை மீறி சீமானால தாக்கு பிடிக்க முடியும். கருத்து கணிப்பு கோஷ்டிகளுக்கு சொல்றேன், போலரைசேஷனை தாக்கு பிடிச்சி வட தமிழகத்தில் விஜயால நிற்க முடியாது, சீமானால நிற்க முடியும். காரணம், பார்ட் டைம் பொலிட்டிஷியன் நாட்டு விஜய் விக்கிரவாண்டியில் நிற்காம ஓடி ஒளிஞ்சிட்டாரு. seeman ஃபுல் டைம் பொலிட்டிஷியனா களத்துக்குள்ள நின்னாரு. எப்படி பார்ட் டைம் பொலிட்டிஷியன் கமல்ஹாசன் 2.0 சீமான் பலகீனப்படுத்தினாரோ அதே மாதிரி களத்துக்குள்ள போலரைசேஷனுக்கு அஞ்சு ஓடின விஜயை, போலரைசேஷனுக்குள்ள தாக்கு பிடிக்க முடியாத விஜயை போலரைசேஷனுக்குள்ள என்னால தாக்கு பிடிக்க முடியும்னு மிக கணிசமான ஒரு வாக்கு சதவீதத்தை வட தமிழகத்திலும் சீமானால பெற முடியும். அது சில தொகுதிகளில் பெரிய அளவுக்கு அவர் போலரைஸ் ஆகி போறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அந்த தொகுதிகளின் தன்மைகள் வரும்போது சொல்றேன். இந்த போலரைஸ் பொலிட்டிக்ஸுக்குள்ள
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். என்று மோதி சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து அந்த அளவுக்கு இப்போ சுமூகமாக இல்லை, அவங்களுக்குள்ள பிளவு ஏற்பட போகுது அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்து இப்போ சமீபத்தில் வெளியாகிட்டே இருக்கு. எல்லாருமே அதை பற்றி பேசுறாங்க. பிரவீன் சக்கரவர்த்தி கூட சமீபத்தில் பேசும்போது ஒரு விஷயத்த சொல்றாரு, அதிமுக விட காங்கிரஸ் தவெக கூட்டணி வந்து அதிக வாக்குகளை எடுக்கும் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு. முதலில் இந்த கூட்டணி அமையுமான்றது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு கேள்வியா இருக்கு. அப்படி அமைஞ்சதுன்னா மாற்றுன்ற அடிப்படையில் 2026 வந்து naam tamilar மட்டும் தான் சந்திப்பாங்க. இது அவங்களுக்கு எந்த அளவுக்கு ப்ளஸ்ஸாக அமையும்னு நினைக்கிறீங்க சார்?
இது கற்பனையான கூட்டணி. விஜய் சற்றி வர்றதெல்லாம் கற்பனை, ஏட்டு துறக்கா கறிக்குதவாத விஷயங்கள் தான். விஜயை பொறுத்தளவில் ஜெயலலிதா 2014 வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு விஜய் நிரூபித்த பிறகு ஜெயலலிதா மரணம் அடையது வர விஜய் அரசியல் பேசலை. உண்மை இது, யாருமே இது மறுக்க முடியாது. அதே மாதிரி அவர் விக்கிரவாண்டியில் கள்ளக்குறிச்சி சாராய சபை பார்த்தும் நோட்டாக்கு ஓட்டு குறைஞ்சி போச்சு, திமுகவுக்கு ஓட்டு கூடிட்டு போலிங் கூடி போச்சு. அவருக்கு 20 விழுக்காடு ஓட்டு அங்கே இருந்து 50,000 ஓட்டு அங்கே இருந்ததுன்னா அந்த ஓட்டு என்னாச்சு? ஏன்னா ஆந்திரா போயிட்டா கர்நாடகா போச்சா?
நோட்டாக்கு விழுந்துரும்.
என்ன சுனில் இவர் ஜான் ஆரோக்கியசாமி நாயுடுகார் சொல்லணும், ஆதவ் ரெட்டிகார் சொல்லணும், என்னாச்சு? ஒன்றும் இல்லைல்ல. அப்புறம் ஸோ விஜயை பற்றி வரக்கூடிய செய்திகள் எல்லாம் பிம்பப்படுத்துறது 10 கோடி ரூபா செலவழித்து அந்த ஜனநாயக படத்துக்கு மார்க்கெட்டிங்காக பண்ண வேலைகள் தான். அது எதுவுமே நிரூபிக்கப்படாது, எதுவுமே நிரூபிக்கப்பட்டவே அல்ல. நிரூபிக்கப்படாத இதை நம்பி எப்படி காங்கிரஸ் போவான்? உனக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி என்னன்னு தெரியாது, உன் ஓட்டு என்னன்னு தெரியாது, ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி வாக்கு பலம்னு தெரியாததை நம்பி எப்படி காங்கிரஸ் போவான்? ஆனால் காங்கிரஸ்ல ஒரு தரப்பு விஜயை காட்டி திருச்சி வேலுச்சாமி அண்ணன், இவர் பிரவீன் சக்கரவர்த்தி, மாணிக் தாகூர்லாம் ராகுல் பேரை சொல்லலை, சாரி விஜய் பேரை சொல்லலை. இவர் திருச்சி வேலுச்சாமி கண்டஸ்ட் பண்ண விரும்ப மாட்டார், அவர் சொன்னார். கண்டஸ்ட் பண்ணதை அடிச்சிட்டாரு சத்திரியன் சுதா வன்னியர் கம்யூனிட்டி அவங்களுக்கு கொடுத்து இவரை பிராமணரை அடிச்சிட்டாரு ஸ்டாலின். பிராமணர்னே அடிக்கல அவரு. அப்படின்னா அவர் எத்தனையோ பிராமணருக்கு ஸ்டாலின் முக்கியத்துவம் கொடுத்துட்டு தானே இருக்காரு. அவர் வந்து கமல்ஹாசனுக்கு ராஜ்யசபா கொடுத்துருக்காருல்ல. அவர் வந்து ஸ்டாலினுக்கு எதிரான சில வேலைகளை பண்ணனால அடிச்சிட்டாரு. இப்பவும் அவர் வந்து சில விஷயங்களை பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுல நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ வெளிப்படையா நாஞ்சில் சம்பத் வந்து காங்கிரஸ் தவெக கூட்டணி சொல்றாரு. சொல்றவர் தவெகவின் முக்கிய பொறுப்பாளர், தவெக தலைவரோட தந்தை காங்கிரஸ் அதிகாரத்துக்காக விஜய் கிட்ட வரணும்னு சொல்றாரு. அவருக்கு என்ன லோக்கல் ஸ்டாண்டி இருக்குது? அந்த கட்சிங்கிறது தந்தை வந்து அந்த கட்சி விஜய்க்கு தந்தை விஜய் சந்திரசேகர், தவெகவுக்கு தந்தை விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்த ஐயா புஸ்ஸி ஆனந்த் தான். விஜய்க்கு தந்தை வெள்ளாளர் சமுதாயத்தை சேர்ந்த ஐயா எஸ் ஏ சந்திரசேகர். அவங்க அப்பா கூட ஏதோ பிள்ளைன்னு சொன்னார். இது தவெகவின் தந்தை புஸ்ஸி ஆனந்த் தான்.
புஸ்ஸி ஆனந்த்
விஜய் தாய் தான், தவெகவின் தாய் தான் விஜய், தந்தை புஸ்ஸி ஆனந்த் தான். அதுல எந்த மாற்றமும் இல்லை. புஸ்ஸி ஆனந்த் இல்லைன்னா இந்த வட தமிழகத்தில் உள்ள அமைப்பு கூட விஜய்க்கு கிடையாது. ஸோ எனிவே தவெக நிறுவன தலைவர் விஜய்க்கு தந்தை எஸ் ஏ சந்திரசேகரும் காங்கிரஸ் அதிகாரத்துக்கு வரணுங்கிறாப்புல. இதை ப சிதம்பரம் டேக்ஃபுல்லா பிளே பண்றாரு. 117 117, 2.5 வருஷம் விஜய் சீஃப் மினிஸ்டர், 2.5 வருஷம் செல்வ பெருந்தகை அல்லது கார்த்தி சிதம்பரம் சீஃப் மினிஸ்டர்னு ஒரு அக்ரிமெண்ட் அவங்களுக்குள்ள வந்தாலும் என்ன பிரச்சனைன்னா, கை சின்ன நிற்கக்கூடிய இடத்துல எல்லாம் விசில் நிற்கலாம். இதுதான் உங்க விசிலுக்கு லட்சணம். கை சின்ன நிற்கக்கூடிய இடத்துல எல்லாம் கூட்டணியில் 117 தொகுதி கை சின்னன்னா கை சின்ன நிற்கக்கூடிய 117 தொகுதியிலையும் விசில் நிற்கலாம். இதுதான் தேர்தல் ஆணையம் வந்து விசிலையும் டார்ச்சையும் கொடுத்துருக்குது. இப்போ ரெட்டலைன்னா ரெட்டலைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி தவிர வேற யாருக்கும் அதிக அதார்ட்டி கிடையாது, ஒற்றை தலைமை. உதயசூரியன்னா ஸ்டாலினை தவிர வேற யாருக்கும் அதார்ட்டி கிடையாது. திமுக நிற்காத இடத்துல உதயசூரியன் நிற்க முடியாது. திமுக கையெழுத்து போட்டு ஒரு கூட்டணி கட்சி வேட்பாளர் ஈஸ்வரானன் கொடுத்தா நிற்கலாம். அது இல்லாம திமுக போட்டியிடாத இடத்துல உதயசூரியன் நிற்க முடியாது. இப்ப உதயசூரியனுக்கு மெரிட் என்னன்னா, கை கூட்டணியில காங்கிரஸ் கூட்டணியில திமுக நிற்கிறாங்கன்னா கை நிற்கக்கூடிய இடத்துல உதயசூரியன் நிற்க முடியாது. ஸ்டாலின் கொடுக்க மாட்டாரு, நிற்க முடியாது. ஆனா அதிமுக, ஆனா தவெக காங்கிரஸ் கூட்டணின்னா 117 இடத்துல காங்கிரஸ் 117 இடத்துல விசில் நிற்கலாம். அப்ப விசில் வந்து விஜய்க்கு சிம்பல் அல்ல, உதயசூரியன் ஸ்டாலினுக்கு சிம்பல், விவசாயி சீமானுக்கு சிம்பல், விசில் வந்து விஜய்க்கு சிம்பல் அல்ல. விஜய் கட்சி நிற்கக்கூடிய இடத்துல விசில்ல நிற்கலாம், அது நிற்காத இடத்துல விஜய்க்கு கூட்டணி கட்சி நிற்கக்கூடிய இடத்துக்குள்ள விசில் சிம்பத்துல சுயேட்சை நிற்கலாம்.
யார்
இதுதான் தினத்தந்தி எழுதணும்னு நான் சொல்றேன். அந்த விசில் விஜய் விஜய்னு சொல்லிட்டு இருக்கும்போது அது முழுமையான சிம்பல் கிடையாது விஜய்க்குங்கிறத தினத்தந்தி சின்னங்களின் வரலாறுன்னு சிவந்தி பாலசுப்ரமணியத்தை ஒரு கட்டுரை எழுதணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா இது எக்ஸ்க்ளூசிவ் சிம்பலுக்கும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியின் சிம்பலுக்கும் ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சியின் சிம்பலுக்குள்ள வித்தியாசம் மக்களுக்கு தெரியணும். தினத்தந்தி போன்ற பத்திரிகைகளுக்கு அதற்கான பொறுப்பும் கடமையும் இருக்குது. செய்வாரு சிவந்தி பாலசுப்ரமணியத்தன்னு நான் கருதுறேன். அவர் நான் நியாயமா சொன்னா அவர் அதை ஏற்றுக்கிட்டு செய்வாருங்கிறத நான் நம்புறேன். ஸோ இந்த இடத்துக்குள்ள இன்னைக்கு கூட ஸ்டாலின் வந்து ஒரு அறிக்கை பண்ணியிருக்கிறாரு, ராகுலுக்கு ஆதரவு அறிக்கை பண்ணியிருக்காரு. விஜய்கிட்ட இருந்து அப்படி எதுவும் அறிக்கை வரல. என் சகோதரர் ராகுலின் கேள்விகளுக்கு பாஜக ஏன் அஞ்சுகிறது? முதல்வர் ஸ்டாலின் தனது எக்ஸ் தள பக்கத்தில் கண்டனம் தெரிவித்து பதிவு வெளியிட்டுள்ளார். மதிப்புக்குரிய எதிர்க்கட்சி தலைவரும் எனது சகோதரருமான ராகுல் காந்தி எழுப்பிய சீட்டு சரி முடிஞ்சிடுச்சு, மேட்டர் ஓவர்,
கிட்டத்தட்ட முடிஞ்சிச்சுட்டு இருக்கு.
முடிஞ்சிடுச்சு. முடியாம ஸ்டாலின் சீஃப் மினிஸ்டர் இப்படி எனது சகோதரர்லாம் போக மாட்டார். அப்ப இதுக்கு ஏன் விஜய் பதிவு போடல? நீங்க ஒரு டப்பா போராட்டம், ஒரு கேடுகட்ட போராட்டம், தோல்வியை மறைக்கிறதுக்கு ஓட்சோரின்னு பொய்யா பண்ண போராட்டம், அதுல திமுக எம்பிக்களும் கலந்து கொண்ட போராட்டத்துல ராகுல் கைது பண்ணப்படும் போது விஜய் அறிக்கை விட்டார். உடனே நான் மோடிக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், இது ராகுலுக்கு தொங்கு சதை ஒட்டுண்ணி ஊதுகுழல், பல நிரூபிக்காமலே ராகுலுக்கு ஆதரவாட்டு ராகுலை தாங்கி பிடிக்க, ராகுலின் பாதம் தாங்கியா போறாப்புல ஜோசப் விஜய் ஆண்டோனியோ மைனாவுக்கு மகனுக்கு போறாப்புல. அவங்க கத்தோலிக்கு இத்தாலி, இவங்க கத்தோலிக்கு இந்தியர். இதுதான் இவங்களுக்குள்ள மதமாற்ற கோஷ்டி, லயோலா மிஷினரி கோஷ்டிங்கிறத நம்ம மோடிக்கு உடனே நம்ம ரிப்போர்ட் பண்ணிட்டோம். அப்படி பண்ணின விஜய பொருட்படுத்தாம ஸ்டாலினை தான் அவங்க மதிக்கிறாங்க, ஸ்டாலின் கூட தான் அவங்க கூட்டணி பேசுறாங்க காங்கிரஸ். அதற்கு பிறகு இந்த நேஷனல் ஹெரால்டு இதுல ஒரு கோர்ட்ல ஒரு ஆர்டர் கிடைச்சி, அதை ஸ்டாலின் பாராட்டி அறிக்கை கொடுத்தாரு, விஜய் காணல. இப்ப இன்னைக்கு இந்த ராகுல் கேள்விகளுக்கு என்ன இதுங்கிறத ஸ்டாலின் கேட்கிறாரு, விஜய் என்ன சொல்லுவாருன்னு தெரியல. ஆனா நாங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருப்போம், மோடி லாயலிஸ்ட் ரொம்ப கேர்ஃபுல்லா இருப்போம். ஜான் ஆரோக்கியசாமி விட மாட்டோம், ஜோசப் விஜய் விட மாட்டோம். வர்றதுக்கு முன்னாடியே என்னை பொறுத்தவரை இந்த நாட்டின் மானத்தை, RSS மானத்தை, இந்துக்களின் மானத்தை, இந்தியரின் மானத்தை, பாஜகவின் மானத்தை, அத்வானி வாஜ்பாயை தோக்கடித்த சோனியாவை தோக்கடிச்சு காப்பாத்தினவர் மோடி. அவர் உங்களுக்கு கொள்கை எதிரி. ஆனா இந்த நாட்டுல எமர்ஜென்சியை கொண்டு வந்து சட்டத்துக்கு புறம்பு ஆட்சி செய்த இந்திரா காந்தி, நாட்டின் ராணுவ போபர்ஸ்ல ஊழல் பண்ண ராஜீவ் காந்தி, சஞ்சய் காந்தி செத்ததும் வாரிசு அரசியல ராஜீவ் காந்தி கொண்டு வந்த வாரிசு அரசியலின் மொத்த உருவம். இவங்க உங்களுக்கு ரொம்ப இவங்களுக்கு பாதம் தாங்கியா இருக்கிறீங்க, கொள்கை எதிரின்னு மோடியை நீங்க அடிக்கிறீங்க. அப்போ என்னைக்குனாலும் நீங்க 2029 காங்கிரஸ் கூட தான் போவீங்க, ஸ்டாலினோட சேர்ந்தே காங்கிரஸ் கூட போவீங்க, ஸ்டாலின் இருக்க அணிக்கே நீங்க ராகுலை சப்போர்ட் பண்ணி போவீங்க. இது மோடிக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும். இப்ப என்ன பசப்பு வார்த்தை, ஏமாத்து வார்த்தை, எது வேணாலும் சொல்லலாம். எதுக்குமே மோடியும் ஏமாற மாட்டார், நாங்களும் ஏமாறதுக்கு தயார் இல்லை. அந்த வகையில இன்னைக்கு ஜனநாயகம் படம் உங்களுக்கு காலி ஆயிட்டு. நான் சொன்னேன் 8ஆம் தேதியே சொன்னேன், உங்களுக்கு சசிகலா ட்ரீட்மெண்ட் தான். அப்ப நீங்க அந்த அளவுக்கு ராகுலுக்கு ஆதரவா நின்னும் ராகுலுக்கு பாதத்தை தாங்கியும் ஸ்டாலின் தர்றது எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட் காங்கிரஸ் வந்து ஸ்டாலின் கூட போறான். இது கேவலமா இல்லை? அப்ப எதுக்கு இந்த சந்தர்ப்பவாத அரசியல், எதற்கு இந்த பச்சோந்தித்தனமான அரசியல், இது எதற்கு இந்த கொள்கையற்ற கோமாளித்தனமான அரசியல்? வர்றதுக்கு முன்னாடியே இனத்தை கொண்ட காங்கிரஸை தூக்கி பிடிக்கணுமா, ராகுல் காந்தியை தூக்கி பிடிக்கணுமா? அவர் கரடியை காரி துப்புன மாதிரி உங்களை காரி துப்பிக்கிட்டு ஸ்டாலின் பக்கம் போறாங்க அவங்க. இது தேவையா? இது என்ன அரசியல்? இது என்ன வீகம்? இதுதான் சந்தர்ப்பவாதங்கிறது, இதுதான் கமல்ஹாசன் 2.0ங்கிறது, இதுதான் தினகரன் 2.0ங்கிறது.
புரியுது.
தினகரன், கமல்ஹாசன் எல்லாருமே காங்கிரஸ் நோக்கி ஓடின ஆட்கள் தானே. உங்க கொள்கை என்ன போச்சு, என்னாச்சு? காங்கிரஸ் உங்களை நோக்கி ஓடி வந்தானா கரெக்ட், காங்கிரஸ் உங்களை நோக்கி ஓடி வந்தானா கரெக்ட்.
கனிமொழியும் ராகுலும் சந்திக்கிறாங்க. ஆனா என்ன பண்ணிட்டீங்க? காங்கிரஸுக்கு ஒரு பார்கெனிங்கை கூப்பிட்டு காங்கிரஸுக்கு 25 சீட்டை கூட்டி உயர்த்தி கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு இதை காங்கிரஸுக்கு பண்ணிட்டீங்க. இதுதான் மோடிக்கும் எங்களுக்கும் உங்க மேல உள்ள கடுப்பு. எதுக்கு நீங்க கட்சி ஆரம்பிக்கும் போது உங்க பலத்தை தான் நீ நிரூபிக்கணும். காங்கிரஸுக்கு ஒரு ஒட்டுண்ணியா, ஊதுகுழலா, தொங்கு சதையா இனத்தை கொண்ட காங்கிரஸை, காவிரியில உரிமையை கர்நாடகாவுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய காங்கிரஸை, கச்சத்தீவை தூக்கி கொடுத்த காங்கிரஸுக்கு சீமான்ட்ட தான் அதுல கொள்கை இருக்கு, விஜய்கிட்ட அதுல கொள்கை இல்லை. இதுவும் மக்கள் பார்ப்பாங்க. எனிவே கடைபிடித்தேன் கொள்வார் இல்லைங்கிறதுல விஜய்கிட்ட கூட்டணிக்கு யாரும் இல்லை.
இதை தொடர்ந்து சமீபத்தில் India Today கருத்து கணிப்பு வெளியே இருந்து அதில் வந்து அதர்ஸ் குறிப்பிடக்கூடிய அந்த வாக்கு சதவீதம் வந்து பெரும்பாலும் வந்து நாம் தமிழரோட வாக்கு வங்கியாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியமான ஒன்று சார்?
இந்த India Today அதில் ஒன்று இருக்கும், எடுத்துட்டு வாங்க. நன்றியா India Today எடுத்துட்டு வந்ததுக்கு நன்றி நன்றி நன்றி. அது India Today அந்த சர்வே போட்டது. இந்த சர்வே மோடி டேபிள்ல இருக்கு, மோடி நம்புறாரு. தமிழ்நாட்டில் 38 எம்பி திமுக அணிக்கு, திமுக காங்கிரஸ் அணிக்கு வரும்னு போட்டிருக்கான், மோடி அதை நம்புறாரு. இதுல உள்ள மற்ற புள்ளி விவரங்களையும் சொல்றேன், முக்கியமான இன்னொரு இதையும் சொல்லிடுறேன். அது சீமான் தொடர்பானதுதான். இதுல லிஸ்ட் ஆஃப் the பார்ட்டிஸ்ன்னு போட்டிருக்கான். அதானி அவங்க குழும இதுன்னு சொல்றாங்க இந்த பத்திரிகை. அதுல லிஸ்ட் ஆஃப் the party அதர்ஸ்ல நாம் தமிழரை கருத்து கணிப்புல வைக்கல, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியான நாம் தமிழரை கருத்து கணிப்புல வைக்கல. அப்போ அதர்ஸ்ன்னு போட்ட 22ல பெரும்பகுதி நாம் தமிழருக்கு நாம் எதிர்பார்க்கலாம். அவங்க விஜய்க்கு ஒரு ஆதரவு வளையம் இருக்குன்னு சொன்னாலும் கூட அது வாக்கா மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை. களத்துல 214லையும் தனிச்சு நின்று ஃபுல் டைம் பொலிட்டிஷியன் ஆட்டு கமல்ஹாசன் 2.0 மாதிரி இல்லாம விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கிலையும் களத்துல நின்று மக்களவை தேர்தலில் ராகுல் காந்திக்கு தொங்கு சதையா ஒட்டுண்ணியா ஊதுகுழலா இல்லாம களத்துல 39 கேண்டிடேட்டை போட்ட சீமானுக்கு தான் அந்த 22 விழுக்காடு வாக்குல பெரும்பகுதி வரும்னு நான் கருதுறேன். அதே வேளையில இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு 352 சீட் இந்தியாவில் வரும்னு சொல்லும்போது அவர் தமிழ்நாட்டில் இந்த அணி என்டிஏ கூட்டணி தோத்து போகிற முடிவுக்கே வந்துட்டார். அப்போ அதை 352 நம்பக்கூடியவர் இந்த 38 காங்கிரஸ் திமுக அணிக்கும் ஒண்ணுதான் எடப்பாடி பாஜக அணிக்கு வருங்கிறத நம்ம தானே செய்வார். அது யாருனாலும் ஒரு செலக்டிவா பார்க்க மாட்டாங்கல்ல. அதுவும் பிரைம் மினிஸ்டர் இந்தியாவை தான் பார்ப்பார். தமிழ்நாட்டில் ஏற்கனவே இந்த கருத்து கணிப்பு சொன்ன மாதிரி தான் இந்தியா கூட்டணி ஸ்டாலின் ராகுல் அணி வந்து ஸ்வீப்பாயிருக்குது. மோடி அப்ப அந்த எண்ண ஓட்டத்துக்குள்ள தான் இருப்பார். மாற்று ஸ்ட்ராட்டஜி மோடி கிட்ட இருக்குது. பல நுணுக்கங்களும் எங்க கருத்தின் அடிப்படையில அவர் முன்னெடுக்கிறாருங்கிறதும் எங்களுக்கு தெரியும். அதே வேளையில நாம் தமிழரை இவங்க 2 முறையும் குறிப்பிடல, லிஸ்ட் ஆஃப் பார்ட்டியை குறிப்பிடல. அப்போ அதர்ஸ்ங்கிறதுல பெரும்பகுதி வாக்கு களத்துல நிற்கக்கூடிய நாம் தமிழருக்கு தான் வரும். இன்னெலிஜிபிள் இன்காம்பிட்டன் மண் குதிரை விஜய்க்கு வராதுங்கிறத நான் உறுதியா நம்புறேன். இந்த மாதிரி தான் கமல்ஹாசன் விஷயத்திலையும் சீமான் எமர்ஜ் ஆனாரு. அதே மாதிரி விஜய் சீமான் கம்பேரிசன்லையும் சீமான் எமர்ஜ் ஆவாருங்கிறத நான் 100க்கு 100 உறுதியா நம்புறேன். களத்துல போலரைசேஷன் தான் வரும்.
நான் மீண்டும் மீண்டும் சொல்றது தான், பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5 விழுக்காட்டை உயர்த்தி கொடுக்கணும் அப்படின்னு சீமான் சொல்றாரு. அருந்ததியர் ஒதுக்கீட்டால லட்சக்கணக்கான மக்கள் இன்ஜினியர் ஆயிருக்காங்க அருந்ததியர்னு ஸ்டாலின் சொல்றாரு. விஜய் எந்த பக்கம்? எந்த பக்கம்? அப்படி சினிமா பார்த்து அருந்ததியர்ல எத்தனை பேர் ஓட்டு போட்டுட்டு போயிடுவான்? சினிமா பார்த்து பறையர்ல தேவேந்திர குல வேளாளர்லையும் எத்தனை பேர் ஓட்டு போட்டுட்டு போயிடுவான்? சினிமா பார்த்தா ஓட்டு போடுறான், நீ அவனுக்காக நிற்கிறியா இல்லையா? அவன் இஷ்யூல நீ நிக்கலன்னு சொல்லும் போது சீமான் தானே நிற்கிறாரு. அனானப்பட்ட கமலஹாசனை சீமான் மிஞ்சி போறதுக்கு காரணமே இஷ்யூஸ்ல சீமான் நின்னது தானே. கமலஹாசன் அதுதான் சொல்றாரு, ரசிகம் வேற வாக்கு வேறன்னு கமலஹாசன் அனுபவத்தின் அடிப்படையில அதை திரும்ப சொல்றாரு. நீங்க உங்களுக்கு அனுபவம் வரல, உங்களை குழாய் அடிக்கிறோம்னு சொல்லி நம்பிட்டு இருக்கிறீங்க. நிச்சயமா இந்த India Today சர்வே படியும் 22 வாக்குகள் அதர்ஸ்ன்னு போட்டதுல பெரும் பகுதி சீமானுக்கு தான் வரும். அது மட்டுமல்ல, திமுக அதிருப்தி வாக்குகளும் சீமானுக்கு தான் வரும். அதிமுக என்டிஏ பொருந்தா கூட்டணியா எலித்தவள நட்பாட்டு போகக்கூடிய வாக்குகளும் வந்து சீமானுக்கு தான் வரும். இந்த கருத்து கணிப்புல மற்ற என்டிஏ கட்சிகள் எல்லாம் சேர்த்து வச்சும் ஸ்டாலினுக்கு 12 விழுக்காடு வித்தியாசம்னு வருது. இந்த பாட்டம் லைன்ல கீழ்மட்டத்துல சீமானை பற்றி தான் அவங்க புறக்கணிக்கிறாங்க. மற்றபடி மேல்மட்டத்தில் அவங்க சொன்னது கரெக்டுன்னு தான் மோடியும் நம்புறாரு. அந்த வகையில் இன்னைக்கு தமிழ்நாட்டை பற்றியும் யார் என்ன சொன்னாலும் India Today கருத்து கணிப்பின் தாக்கம் தான் மோடி மனசுல பெருசா இருக்கும். நாங்களும் இதை புரிஞ்சுக்கிட்டு மோடிக்காக வேறு சில வியூகங்களை நாங்க செய்துட்டு இருக்கோம். வர நாட்கள் அது தெரியும்.
சார், இதை தொடர்ந்து ஆல்ரெடி தென் மாவட்டங்களில் அதிமுக பெருமளவு naam tamizhar வந்து இஷ்யூ பேஸில் வந்து வீக் பண்ணிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு நம்ம பேசியிருக்கோம். இப்போ வட தமிழகத்தில் குறிப்பாக பாமக அந்த பிளவு, அந்த சமயத்தில் ஜே குரு அவர்களோட பிறந்த நாளை வந்து சீமான் அவர்கள் பாராட்டி அவரோட பெருமைகள்லாம் பேசியிருந்தார். ஸோ அந்த கூட்டணியை இப்போ வட தமிழகத்தில் அஃபெக்ட் பண்றாரா சீமான் அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
அந்த கூட்டணியில நம்ம தெளிவா பேசினா பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே எடப்பாடிக்கு போட்ட வன்னியர் ஓட்டை சீமானால் அஃபெக்ட் பண்ண முடியும்னா ஏன் நான் கேட்டால் முடியாதுன்னு நான் சொல்லுவேன். 20 விழுக்காடு எடப்பாடிக்கு வரும்போது வன்னியர் பெல்ட்டுக்குள்ள ஒரு 38 சேலம், 36 விழுப்புரம், 36 சிதம்பரம், 40 கிட்ட நாமக்கல், கள்ளக்குறிச்சி, தருமபுரியில் 25. இந்த பெல்ட்டுக்குள்ள அன்புமணி எடப்பாடி கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் அது மறுக்க வரல. அது எடப்பாடிக்கு விழுந்த அந்த வன்னியர் ஓட்டை வந்து அசைக்கிறது வந்து கஷ்டம். ஆனால் சீமான் எதை டார்கெட் பண்றாருன்னா, அன்புமணிக்கும் ராமதாசுக்கும் விழுந்த 4 விழுக்காடு வன்னியர் ஓட்டை வந்து டார்கெட் பண்றாரு. அது வந்து இந்த வாக்காளர்கள் மத்தியில என்டையர் வன்னியர்கள் மத்தியிலேயே குரு வந்து ஒரு பெரிய ஐகான். அந்த குரு குடும்பத்தினர் அவங்க குருக்க மகா, குருக்க மகன் இவங்கெல்லாம் வந்து குருவை வந்து ஒரு முத்துராமலிங்க தேவர் இமேஜ் மாதிரி வீரியமாக கொண்டு வரணும்னு அவங்க திட்டமிட்டு அவங்க செயல்படுறாங்க. அதுக்கு என்டையர் தமிழ்நாட்டில், குறிப்பாக வட தமிழகத்தில் உள்ள வன்னியர் இளைஞர்கள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது. முக்கியமாக வன்னியர் இளைஞர்கள் முக்கியமானவங்கெல்லாம் கூடுறாங்க. அது இடம் கொஞ்சம் குறுகலான இடம் தான், பெரிய அளவில் கூடுறாங்க. இந்த வருஷம் சீமான் அதுக்கு போயிருப்பார். அடுத்த வருஷம் வர்றதாட்டு சீமான் குருக்கு குடும்பத்தாரிடம் சொல்லிட்டாப்புல. விருதாம்பிகை கிட்ட பேசும்போது அடுத்த வருஷம் வர்றமான்னு சொல்லியிருக்காப்புல. இந்த வருஷம் குருவை மையப்படுத்தி சீமான் வந்து அந்த பிறந்த நாளை பாராட்டி ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு. படையாண்ட மாவீராங்கிற கௌதமன்
கௌதம் தான்
கௌதமன் எடுத்த படத்துக்கு வந்து உழாவில் கலந்துக்கிட்டு இது பண்ணியிருந்தார். வட தமிழகத்தில் பிஎன்சி ஓரளவு வசூல் தந்த படம் தான் அது. அதுவும் குருவை மையமாச்சு உள்ள படம் தான். நிழல்கள் ரவி எல்லாம் குருவை ப்ரொஜெக்ட் பண்ணி பேசுவார். ஸோ பசும்பொன் தேவர் மாதிரி குருவை ஒரு வன்னியர் ஐக்கானா கொண்டு வரணுங்கிற ஒரு முயற்சி உருவாயிருக்குது. சீமானும் குரு வந்து தமிழ் உணர்வு கொண்டவர். சீமான் எப்படி இருக்கேன்னா நம்ம அன்பா கேட்பார். எல்லாத்துக்கும் மேலே பிரபாகரன் மீது மிகுந்த பற்று கொண்டவர். வனக்காவலன் வீரப்பனுக்கு ஆதரவாட்டும் மேடைகளில் பேசக்கூடியவருங்கிறத சீமான் சொல்றாரு. சகோதரர் தொல் திருமாவளவனாலையும் பல விஷயங்கள்ல குரு பாராட்டப்பட்டவர். ஒரே அணியில கூட அவங்க இருந்திருக்கிறாங்க. அந்த வகையில் குரு இமேஜை சீமான் தூக்கி பிடிக்கிறது வந்து வட தமிழகத்தில் வன்னியர்கள் மத்தியில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துன்னு தான் கருதப்படுது. சமூக வலைத்தளங்களில் குருவுக்காக சீமான் நின்னது, எடப்பாடி நிற்கல, மற்ற யாரும் நிற்காத போது சீமான் நின்னது வந்து பெரிய அளவில் பரபரப்பாக பேசப்பட்டது. அதே மாதிரி வீரப்பன் நினைவிடத்துக்கும் சீமான் போயிட்டு வந்து வீரப்பன் மகளை கேண்டிடேட்டாக நிறுத்தி வீரப்பன் இதை வந்து வனக்காவலன்னு பெரிய இமேஜை கொண்டு வருவோன்னு சீமான் பேசியிருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனால் ஜெயலலிதா வீரப்பனை என்கவுண்டர் பண்ணது பெரிய சாதனைன்னு எடப்பாடியில் பேச முடியுமான்னு கூட சீமான் தரப்பினர் வந்து கேள்வி வைக்கிறாங்க. மேலும் குருவோட மரணத்துக்கு ஜெயலலிதா திரும்ப திரும்ப குண்டாஸ் போட்டு அலக்கழிச்சு குருவை கொடுமைப்படுத்தினது ஒரு காரணம் தான். அதுவும் அந்த மக்கள் மனசுல தெளிவாக இருக்குது. ஸோ ரெட்டலை கட்சி தான் குருவோட மரணத்துக்கு காரணம்னு சொல்லும்போது குருவுக்கோட இமேஜை சீமான் இன்னைக்கு தூக்கி பிடிச்சி கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையில ரெட்டலைக்கு ஓட்டு போட்ட வன்னியர்களிலையும் ஒரு குறிப்பிடத்தக்க பகுதி சீமானுக்கு வரலாங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. மாம்பழத்துக்கு ஓட்டு போட்ட வன்னியர் ஓட்டையும் சீமான் குறி வைக்கிறாரு. சீமான் வந்து வன்னியர் பறையர் ஒற்றுமையை சொல்லி படையாட்சி பறையர் ஒற்றுமைக்காக நான் இருக்கிறேன், மற்ற திராவிட கட்சிகள் வன்னியரையும் பறையரையும் பிரித்து இது பண்றாங்க, நான் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக நின்று வெற்றி பெற போறேன். யுனைட் அண்ட் வின்னுங்கிறதான் என் பாலிசி, டிவைட் அண்ட் ரூலுங்கிறது தான் திராவிட கட்சிகள் பாலிசிங்கிறத சீமான் முன்னெடுத்து களமாடுறாரு. குறிப்பாக ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாஸ் பண்டிதார், MC ராஜா இவங்களோட முப்பெரும் விழாவை கொண்டாடினாரு. பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5 விழுக்காடு இடஒதுக்கீடை உயர்த்தி கொடுக்க கேட்கிறாரு.
ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுன்னு சொல்றாரு. தென் பஞ்சமரல மீட்பை பற்றி பேசுறாரு. அதே seeman வந்து குருவுக்கு இமேஜை தூக்கி பிடிக்கிறாரு. வீரப்பன வனக்காவலன்கிறாரு. கலியபெருமாள் தமிழ் தேசிய அரசியலின் தந்தைன்னு சொல்றாரு. தென் ஆனைமுத்து அவர் தான் நாடாறு, தேவர், வன்னியர், வெள்ளாள கவுண்டரு, உடையாறு, முத்தரையர் இவங்களுக்கெல்லாம் 31 விழுக்காடை வந்து 50 விழுக்காடை உயர்த்தி கொடுத்துனது எம்ஜிஆர் சொல்லி அவரும் பண்ணிவிட்டு ராமச்சந்திரன் தாங்கிறத முன்னெடுக்கிறாரு. இப்படி ஒவ்வொரு பொன்பரப்பி தமிழரசன் தான் வன்னியர் பறையர் ஒற்றுமையின் அடையாளம்ங்கிறாரு. பொன்பரசி தமிழரசன் குடும்பத்தை சேர்ந்தவங்களை கூட வேட்பாளராக நிறுத்ததுக்கான முயற்சிகளில் seeman ஈடுபடுறாரு. ஸோ வட தமிழக அரசியலில் வன்னியர் பறையர் ஒற்றுமையை முன்னெடுத்து seeman களத்துக்குள்ள வராரு. பெருமளவு வட தமிழகத்தில் சீமானுக்கு ஆதரவாளர்கள் வந்து பறையர்கள் தான். அந்த இளைய பெருமாள் அதை முன்னெடுக்கும் போது தான் அந்த காட்டுமன்னார் கோயிலில் வந்து சீமானுக்கு வந்து அதிக அளவு கைத்தட்டல் கிடைச்சிது. பறையர்கள் தான் அதிக அளவு வராங்க. பட் வன்னியர் ஆதரவு இல்லாமல் வட தமிழகத்தில் தமிழ் தேசிய அரசியல் வந்து வெல்ல முடியாதுன்னு சொல்லும்போது வன்னியர் ஆதரவு வந்து குறைவாக தான் சீமானுக்கு இருக்குது. என்றாலும் அதையும் அதிகப்படுத்தணுங்கிற ஒரு வீகத்தில் தான் seeman போறாரு. எனிவே பல கூறுகளும் பல எண்ணங்களும் பலவித எண்ண ஓட்டமும் இதுக்குள்ள இருக்குது. seeman வட தமிழகத்தில் உள்ள போலரைசேஷனை மீறி தன்னால் களத்தில் நிற்க முடியும்னு உறுதியாக கருதுறாரு. போலரைசேஷனை மீறி விஜயால களத்துக்குள்ள நிற்க முடியாது, 100% நிற்க முடியாது. வட தமிழகம் தான் கள அரசியல் வேறுங்கிறத விஜய்க்கு சுட்டி காட்டும்.
உணர்த்தும்.
போலரைசேஷனை மீறியும் seeman வந்து பொன்னையாட அடிக்க சொன்னேன், பறையதானே அடிக்க சொன்னேன்னு சொல்றாரு. எண்ணி கொடு அளந்து கொடுங்கிறதுல தெளிவாக தன் கருத்தை முன்வைக்கிறாரு. எம்ஜிஆர் வன்னியர்களின் வீரம் செறிந்த போராட்டத்தை ஒரு கோமாளித்தனமான போராட்டமாட்ட ஆக்குனதை எம்ஜிஆர் அடிச்சு மலையாளி மேனன் மேனன் எவ்வளவுன்னு தெரிஞ்சிரும்னு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம வன்னியர்களின் வீரம் செறிந்த போராட்டத்தை மட்டுமில்லை, வண்ணார் நாவிதர் குயவர் போன்ற பரவலாக வாழக்கூடிய தமிழ் சமுதாயங்கள், முத்தரையர் யாதவர் செங்குந்தர் விஸ்வகர்மா போன்ற பரவலாக வாழக்கூடிய தமிழ் சமுதாயங்களின் எழுச்சியையும் எம்ஜிஆர் காலி பண்ணிட்டாருன்னு மேனன் எம்ஜிஆர் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம காலி பண்ணிட்டாருன்னு மேனன் எம்ஜிஆரை அடிக்கிறாரு. ராமேந்திர மேனன் எம்ஜிஆரை அடிக்கிறாரு. நாயர் கம்யூனிட்டியோட ஒரு அப்பர் இதுதான் மேனன்னு சொல்லுவாங்க. எனிவே நீங்க மேனன், இங்க மலையாளி மேனன் எவ்வளவு இருக்கான்னு தெரிஞ்சிருங்கிறதுக்காக தமிழ் ஜாதிகளுக்கு பண்ண துரோகம் தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம வன்னியர்களின் வீரம் செறிந்த போராட்டத்தை கோமாளி போராட்டமாக்கி பலதரப்பட்ட வண்ணார் நாவிதர் குயவர் முத்தரையர் யாதவர் செங்குந்தர் விஸ்வகர்மா போன்ற பரவலாக வாழக்கூடிய தமிழ் சமுதாயங்களுக்கும் மிகப்பெரிய அநீதியை நீங்க ஏற்படுத்தினீங்க. அது எல்லாத்துக்கும் தான் முக்குலத்தோர் நாடார் எல்லா சமுதாயங்களும் அதுல வரும். அந்த இதை நீங்க பண்ணினீங்கிறதுல எம்ஜிஆரே அடிச்சு நிற்கிறாரு. ஸோ அங்கே வட தமிழகத்தில் நடக்கக்கூடிய பொலிட்டிக்கல் போலரைசேஷனை மீறி சீமானால தாக்கு பிடிக்க முடியும். கருத்து கணிப்பு கோஷ்டிகளுக்கு சொல்கிறேன், துக்ளக் இதயாவுக்கு சொல்கிறேன், ரங்கராஜ் பாண்டேக்கு சொல்கிறேன், இடமலம் கிஷோர் கே சாமிக்கு சொல்கிறேன். இந்த தம்பி ரெட்டிகள் அவரு போலரைசேஷன் வரும்னு தெளிவாக சொல்றாரு. இன்னும் பல சர்வே நண்பர்களுக்கு சொல்றேன், போலரைசேஷனை தாக்கு பிடிச்சி வட தமிழகத்தில் விஜயால நிற்க முடியாது, சீமானால நிற்க முடியும். காரணம், பார்ட் டைம் பொலிட்டிஷியன் நாட்டு விஜய் விக்கிரவாண்டியில் நிற்காம ஓடி ஒளிஞ்சிட்டாரு. seeman full time பொலிட்டிஷியனா களத்துக்குள்ள நின்னாரு. எப்படி part time politician Kamal Haasan 2.0 seeman பலகீனப்படுத்தினாரோ அதே மாதிரி களத்துக்குள்ள போலரைசேஷனுக்கு அஞ்சு ஓடின விஜயை, போலரைசேஷனுக்குள்ள தாக்கு பிடிக்க முடியாத விஜயை போலரைசேஷனுக்குள்ள என்னால தாக்கு பிடிக்க முடியும்னு குருவை முன்னிறுத்தி, வீரப்பனை முன்னிறுத்தி, ரெட்டமலை சீனிவாசனை முன்னிறுத்தி, அயோத்திதாச பண்டிதரை முன்னிறுத்தி, கோனேரி குப்பம், கோன்கோட்டை, கோனார் கோட்டை, தமிழன் கோட்டைன்னு சீமான் அந்த வடதமிழக போலரைசேஷனுக்குள்ளேயும் களமாடுவார். மிக கணிசமான ஒரு வாக்கு சதவீதத்தை வட தமிழகத்திலும் சீமானால பெற முடியும். அது சில தொகுதிகளில் பெரிய அளவுக்கு அவர் போலரைஸ் ஆகி போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அந்த தொகுதிகளின் தன்மைகள் வரும்போது சொல்கிறேன். இந்த போலரைஸ்ட் பொலிட்டிக்ஸுக்குள்ள களத்தை விட்டு ஓடின விஜய் இன்னொரு கமல்ஹாசன் மாதிரி கமல்ஹாசன் 2.0 இருப்பார். இந்த கருத்து கணிப்பு கும்பல்களுக்கு துக்ளக் இதயா, சாணக்கியா ரங்கராஜ் பாண்டே, தென் JVC Sriram நண்பர்கள் தான் எல்லாருமே. எல்லாருக்குமே நான் சொல்லிக்கிறேன், இடம் வலம் கிஷோர் கே சாமி அவன் தம்பி தான். எல்லாருக்குமே இந்த போலரைசேஷன் தான் நடக்கும். போலரைசேஷனை தாண்டி தாக்கு பிடிக்க முடியும். அதற்கான யுக்திகள் வியூகங்கள் துணிச்சலா சீமான்கிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லை, போலரைசேஷனை மீறி அவர் நின்னதுனால தான் கமலஹாசனை தாண்டி போனார், டிடிவி தினகரனை தாண்டி போனார். அன்னைக்கு அவர் கௌதமனை மீறி எடுத்த ஓட்டு வந்து ஒரு 1.5 விழுக்காடு ஓட்டு தான். கௌதமன் அரை விழுக்காடு எடுத்தார், ஒரு 1.5 விழுக்காடு ஓட்டு தான் எடுத்தார். அதனால தான் இன்னைக்கு வட தமிழகத்துக்குள்ள ஒரு 6-7 விழுக்காடு ஓட்டாவது வந்துட்டாரு. இப்போ இடைத்தேர்தலில் போலரைசேஷனை மீறி 6 விழுக்காடு ஓட்டு எடுத்திருக்கிறாரு. பொது தேர்தலில் இது 2 மடங்கு 3 மடங்குற அளவுக்கு அவருக்கு பெரிய உயர்வை கொடுக்கும். அது ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் த பிரேவ்னு போலரைசேஷனை எதிர்த்து வட தமிழகத்துக்குள்ள நிற்கக்கூடிய துணிச்சல் திராவிட கட்சிகள் வன்னியர் பறையரை பிளவுபடுத்திய ஆளை நினைக்கிறாங்க. நான் வன்னியர் பறையரை ஒன்றுபடுத்திய ஆளை போறேன்னு சீமான் நிற்கிறாரு. மீண்டும் சொல்றேன், இந்த போலரைஸ்ட் களத்துக்குள்ள விஜய் ரொம்ப மோசமான ஒரு நிலைமையை அடைவார்.
சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு நன்றி சார்.